வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சிம்பிளாக தயிர் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கேரட்டை கொஞ்சம் துருவி எடுத்துக்கலாம். ப்ரோமோகனட் இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தயிரை சேர்த்துட்டு அது கூட துருவி வச்ச கேரட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் இஞ்சி துருவி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ப்ரொமோகனட் உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்துக்கலாம். சாதம் ஆற வச்சு வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து எடுத்துக்கலாம். சிம்பிளாக தயிர் சாப்பாடு ரெடி. வாங்க டிஃபனை பேக் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கு இந்த மாதிரி தயிர் சாப்பாடு பண்ணி தந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.